சார், போலீஸு உண்மையிலேயே ரொம்ப சின்சியராக அந்த புறம்போக்கை தேடிக்கிட்டு இருக்கு. எப்படியாச்சும் அவனை பிடிச்சி பண்ணணும் அப்படின்னு ரொம்ப தீவிரமாக இருக்கிறான். இவனையெல்லாம் வந்து தனிப்பட அமைச்சு தேடுற அளவுக்கு போலீஸோட தராதரம் உண்மையிலேயே குறைஞ்சிச்சு. இவன்லாம் அந்த அளவுக்கு தைரியமாக ஊருக்குள்ளே இருக்கிறான். அந்த கும்மிடிப்பூண்டி பக்கத்தில் ஒரு பத்து வயசு பொண்ணு, அந்த பொண்ணை தூக்கிட்டு போயிட்டு காட்டுக்குள்ளே வச்சு பண்ணான்ல அவனை, அவனோட ஃபேஸு சிசிடிவியில் ஒழுங்காக ரிவீல் ஆகலை, ஒரு மாதிரியாகத்தான் ஆகிருக்கு. அதை பார்க்குறப்ப ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கும். ஏற்கனவே என்ன பண்ணாங்க, அவனை பற்றி ஏதாச்சும் ஒரு துப்பு கிடச்சா தயவுசெய்து எங்களுக்கு கொஞ்சம் டிப்பு கொடுங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. உண்மையில அதை கேட்குறப்ப நமக்கு உண்மையில ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்துச்சு. இவனை பிடிக்க முடியாமல் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு தடுமாறுதுன்னா பெரிய பெரிய ஆட்களை பிடிச்சிடலாம் சார். அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது, பெரிய பெரிய ஆட்களை ரொம்ப ஈஸியாக பிடிச்சிடலாம். ஏன்னா அவங்க நெட்வொர்க்கெல்லாம் ரொம்ப நேரோவாக இருக்கும். ஆனால் இது எங்கே போயிட்டு விழுந்து கிடக்குன்னு தெரியல, எங்கே போய் ஒளிஞ்சு கிடப்பான்னு தெரியல, அவன் யாருன்னே முதல்ல தெரியல. ஏன்னா ஊருக்குள்ளே இருக்கிறான் ஊருக்குள்ளே இருக்கிறான் ஆனால் ஊருக்குள்ளே அந்த சரௌண்டிங்கில் யாராச்சும் ஒருத்தர் காணாமல் போயிட்டாங்களா, இல்லை அவனோட பிஹேவியர் ஏதாவது மாற்றம் இருக்கா, ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் இல்லை. பட் எந்த விதமான ஒரு இன்ஃபர்மேஷன் அவனை பற்றி எங்கேயுமே கிடைக்கல. அதனால என்ன பண்ணேன், இப்போ அவனை ஏஐயில் போட்டு இவன் ஆள் எக்ஸாக்டாக இந்த மாதிரி தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க. அவன் தான் அது. அந்த நாய் எங்கே வேணாலும் இருக்கலாம். கும்மிடிப்பூண்டிலேருந்து இன்றைக்கி சென்னைக்கு வந்திருக்கலாம், இல்லை செங்கல்பட்டுக்கு போயிருக்கலாம், இல்லை திருச்சிக்கு போயிருக்கலாம், எங்கே வேணாலும் அந்த நாய் போய். ஆனால் ரொம்ப நாள் உள்ளுக்குள்ளே இருக்க முடியாது. கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு டைமில் வெளியில் வந்தே ஆகணும். போலீஸு எல்லா இடத்துலையும் போயிட்டு அதை நம்ம இந்த ஹாலிவுட் படத்துலலாம் காட்டுற மாதிரி சிசிடிவி வச்சு ஃபேஸ் ஸ்ட்ரக்சர் வச்சு கண்டுபிடிச்சி முடியாது. இப்போ நாம் போலீஸுக்கு உதவ வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். உண்மையிலேயே நாம் எங்கேயும் தேடியெல்லாம் இதுக்காக நைட்டு லைட்டை மாட்டிக்கிட்டு கிளம்பி போய் யார் யாருன்னு ஃபேஸ் எல்லாம் பார்க்க வேண்டாம். ஆனால் எவனாச்சும் ஒருத்தன் கண்ணில் அவன் மாட்டுவான், கண்டிப்பாக மாட்டுவான். அந்த நாய் ஃபேஸை மட்டும் நல்ல மைண்டில் ஏற்றிக்கங்க, வேறு எதுவுமே வேண்டாம். உங்கள் நேரத்தை உங்கள் நேரத்தை விரயம் பண்ண வேண்டாம். நீங்கள் வேறு எங்கேயும் போயிட்டு வேலையை விட்டு போயிட்டு தேட வேண்டாம். உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை இதை ஒரு பிரச்சனையை தலையில் தூக்கி போட்டு பெருசாக இதுக்கு வந்து எப்படியாச்சும் இதை செய்யணும் அந்த நினப்பே உங்களுக்கு வேண்டாம். யதார்த்தமாக நீங்கள் நிற்கிறப்ப எதிர்த்தாப்புல வந்து அந்த நாய் நிற்கும், கண்டிப்பாக நிற்கும். அந்த நாய் ஒரு வேளை நின்றுச்சுன்னா, அந்த ஃபோட்டோவை மட்டும் நல்லா பார்த்துங்க. அந்த நாய் ஒரு வேளை உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நின்றுச்சுன்னா அந்த நாயை தப்பிக்க விட்டுறாதீங்க. உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.
உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வேறு எதுவுமே வேண்டாம். முடிஞ்சால் ஒரு வேளை உங்களுக்கு அதையும் மீறி ஏதாச்சும் பண்ணணும், நாய் தப்பிச்சிருன்னு நினச்சா அடித்து பிடிச்சி ஓரமாக உட்கார வைங்க, உங்களை ஒன்றும் பண்ண மாட்டாங்க. ரெண்டாவது, ஒருவேளை இந்த மாதிரி ஏதாச்சும், அதாவது என்னென்னா பரிசு வேறு ரொம்ப நாள் ஆச்சு இதெல்லாம் சொல்லி, இந்த வடநாட்டு கொள்ளைங்க, அதுக்கப்புறம் பெரிய பெரிய இது, இந்த மாதிரி துப்பு கொடுக்கறதுக்காகத்தான். நீங்கள் வெறும் துப்பு கொடுத்தா, பிடிச்சி கொடுத்தா இல்லை, துப்பு கொடுத்தாலே அஞ்சு லட்ச ரூபா தராங்களாம். போலீஸ் டிபார்ட்மெண்ட், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு ஒன்றும் பணம், அதாவது தனிப்பட்ட முறையில் நிறையா புழங்கும். ஆனால் ஒரு இதுவாக ஒரு ஸ்ட்ரக்சராக போகிறப்ப அவங்களுக்கு ஆஃபீஸுக்கு உள்ள ஸ்டேஷனுக்கு பேப்பர் பேனா வாங்குறதுக்கு கூட காசு கிடையாது. அதான் உண்மை. ஆனால் அவங்க அஞ்சு லட்ச ரூபா தரேன்ருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு ரிக்வஸ்ட், பிடிச்சி கொடுத்ததுக்கப்புறம் அந்த நாயை கோர்ட்டுக்கு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அவன் நடந்து வரக்கூடாது. நீங்கள் ஒன்று அவனை தூக்கிட்டு வரணும், இல்லை ஸ்ட்ரெச்சரில் படுக்க வச்சு கொண்டு வரணும். அதுதான் எங்களோட ஆசை. கோர்ட்டில் ரொம்ப நியாயமாக நீங்கள் இப்படித்தான் விசாரிப்பீங்களா அப்படிலாம் வந்து தயவுசெய்து எங்கேயும் கேட்டுறாதே சார். ஆ அப்படி கேட்டு நீங்கள் ரொம்ப நேர்மையாக நியாயமாக அந்த சட்டத்தை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும்னு நினைக்காதீங்க. இதிலெல்லாம் வந்து கை காலை உடச்சி பாத்ரூமில் வழுக்கி விழுகிறதான் நாங்கள்லாம் ஆசைப்படுறோம். மூக்கில் உள்ள ஓட்டைக்கு மட்டும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் மற்ற எல்லா இடத்தையும் கவர் பண்ணுற அளவுக்கு அவன் வழுக்கி விழுந்தாலும் எங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது. அதனால் ஒருவேளை உங்கள் கண்ணுக்கு எங்கேயாச்சும் அவன் சிக்கினா உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா யோசிக்காமல் உதவுங்க. அவ்வளோ.